பாடல்கள் பார்த்தோம் என்றால், முதல் முதலாக நாம் தாய் வழி அறியும் முதல் முதலாக நாம் கேட்கும் இசை, நம் தாயிடமிருந்து கேட்கும் இசை, தாயின் இசையாக கேட்கும் தாலாட்டு, அதிலிருந்து தொடங்கலாம். இந்த தாலாட்டு என்பது சாதாரணமா ஒரு டைம் பாஸ் பண்றதா, பொழுதுபோக்கு அம்சம், அதை இட்டு கட்டி பாடுறது அப்படிலாம் கிடையாது. தாலாட்டு என்பது ஒரு குழந்தைக்கு அறிவை ஊட்டுவது, அந்த சமூக சூழலை சொல்வது, அன்றைய நிலவரத்தை அந்த குழந்தைக்கு எடுத்துரைப்பது, அப்படிதான் இருக்கிறது தாலாட்டு. நான் 22 மாவட்டங்கள்ல சென்று நான் PhD கலாய்வு பண்ணியிருக்கேன். அப்படி போய் பார்க்கும்போது அவங்க இட்டு கட்டிக்கோ சாதாரணமாலாம் எந்த பாட்டும் பாடல. ஒரு ஒரு வரிக்கும் ஒரு ஒரு அர்த்தம் உண்டு. அவர்கள் பாடிய பாடலுக்கான அந்த செய்தியை பார்க்கும்போது அவர்கள் வீட்டில் நிகழ்ந்த நிகழ்வாக இருக்கும், இல்ல பக்கத்து வீட்டுல நிகழ்ந்த நிகழ்வாக இருக்கும். இப்படியாக தான் தாலாட்டு பாடலா இருக்கட்டும், ஒப்பரி பாடலா இருக்கட்டும், ஒவ்வொரு சூழல் அமைந்த பாடல்களும் அமைஞ்சிருக்கிறத நான் பார்க்கலாம். அதுல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தாலாட்டு. அந்த குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தைய யானையில கடத்துவோம் பாருங்க, அந்த யானையின் அழகு பத்தி வர்ணிக்கிறாங்க. மஞ்சளரி மாலரி எங்க தம்பிக்கு மாரடையும் பொன்னால, எங்க ஆராரோ ஆரிரரோ எங்க தம்பிக்கு ஆரிரரோ ஆராரோ, என் பொன்னரளி கொடியலரி எங்க தங்கத்துக்கு கோடி லட்சம் பொன்னால. அந்த குழந்தைக்கு அந்த நெஞ்சு வரைக்கும் அந்த நகைலாம் அணியறாங்களாம். அந்த சிறப்பை பாடுறாங்க, தொட்டில் அழகா பாடுறாங்க. என் தொட்டி கட்ட ஆசாரி தொட்டி தோரணமுட பூசாரி. அந்த தொட்டி கட்டுறது யாரு, அது பூசை செய்யறது யாரு, அதெல்லாம் வர்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மாமனோட சிறப்பு, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள சிறப்பு. 300 காரு வரும் எங்க கண்ணே மோத காரு மாமாங்காரு, 400 காரு வரும் எங்க கண்ணே நாடு காரு நம்ம காரு. தம்பி வீட்டுல இருந்து 400 காரு 300 காரு வருதான் வரிசை. அப்போ மிக கற்பனை, தன் தம்பி எவ்வளவு வசதியா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த காரோட அவ்வளவு காரு பிடிச்சிட்டு வருவாராம். அப்படி ஒரு கற்பனை பண்ணி பாடுறாங்க அந்த பாட்டுல. வசதிதான், ஆனாலும் கொஞ்சம் தான் பெருமை சொல்லிக்கிறார். தான் தம்பின்னா உயர்வா எல்லாருமே சொல்றதானே, கூட பிறந்தவங்கன்னா அந்த மாதிரி சொல்றது. அதுக்கப்புறம் தந்தையின் சிறுமை. ஒரு தந்தை வந்து அந்த ஒரு கணவர் வழி நடத்தை சரியில்லைன்னா அந்த அம்மா வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. பிடிச்சா வாழ்வாங்க, இல்லைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்ப எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. பிறந்த குழந்தை நம்ம தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போக முடியாது, என்ன பண்றது? அப்ப அந்த வருத்தத்தை வந்து வெளியில சொன்னா நம்மள வந்து இலக்கரமா நினைச்சிருவாங்க, ஏளனமா பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட அந்த தாய் அழுதுகிட்டே பாடுறா. தாலாட்டுன்னா குழந்தைக்கு தூங்க வைக்கிறது இல்ல, தான் வருத்தத்தை வெளியில சொல்ல முடியாத வார்த்தை கூட தான் குழந்தைகிட்ட சொல்றா தாய். எப்படின்னு பாருங்க. சால மண்ணு தூ பறக்க உங்க அப்பா தாசி விடு போறாங்களோ, என் தாசிக்கு அழிச்ச காசு எங்க கண்ணே ரெண்டு தங்க மாடம் கட்டலாமோ. அவ்வளவு காசு அந்த தாசிக்கு அழிச்சிட்டாராம். அத இருந்தா தங்க மாடமே கட்டலாமா. அதுக்கப்புறம் பாருங்க, ஈர மணலிலையோ எங்க கண்ணே நான் இருக்கலான்னு வந்தேனப்பா, ஈச்சமுள்ளா குத்துறது எங்க கண்ணே எனக்கு இருக்க மனோ கூடலப்பா, தாழ மணலிலையோ எங்க கண்ணே நான் தங்கலான்னு வந்தேனப்பா, தாழமுள்ளா குத்துறது எங்க கண்ணே எனக்கு தங்க மனோ கூடலப்பா. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஈர மண்ணு, ஈர நிறைஞ்ச மனசுன்னு நான் வாக்கப்பட்டு வந்தேன், என்னால அங்க ஈச்ச முள்ளு மாதிரி குத்துறாங்க. தாழ மண்ணுன்னா அத மாதிரி தாழ மண்ணுன்னா ஈரமா இருக்கும், கொஞ்சம் மணல்ல தோண்டிட்டு பார்த்தா அடியில ஈரமா இருக்கும். அது மாதிரி தாழ மண்ணுன்னு நினைச்சு நான் தங்கலான்னு வந்தேன், இந்த தாழ முள் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி குத்துறாங்க, எனக்கு இங்க இருக்க முடியலன்ட்டு அந்த தாய் அவ்வளோ வருந்தி பாடுறத அந்த தாலாட்டுல பாக்குறான். அதுக்கப்புறம் நடவு பாட்டு, நடவு பாட்டுல அந்த அரிசியோட சிறப்பெல்லாம் சொல்லி நடவு நடுறாங்க. அதுக்கு கொலவை போடுறாங்க, ஏழு ஏழுன்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ளவங்களாம் கொலவை போடுற மாதிரி இந்த நடவு பாட்டு.
ஏலக்காயோ எலரிசி நல்ல எடல கடுதாசியோ தன்னே நானே போடு தன நானே தானே நன்னே தன்னே நானே. ஏ சாதிக்காயோ சதரிசி நல்ல சதிர கடுதாசியோ தன்னே நானே போடு தன நானே தானே நன்னே தன்னே நானே. ஏ தன்னே நானே தானே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தன்னே நானே போடு தன நானே நானே நன்னே தன்னே நானே. இது நடவு பாட்டு. அதுக்கப்புறம் கேலி பாட்டு. கேலி பாட்டுங்கிறது என்னன்னா, தன் கணவருக்கு அறப்பறக்க தெரியல, அறப்பறக்க தெரியல கணவர் மனைவி என்ன பண்றாங்க, ஐயோ நம்ம கணவருக்கு அறப்பறக்க தெரியலன்ட்டு அதை மூடி மறைக்க தெரியாது கிராமத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம். உனக்குதான் அறப்பறக்க தெரியல, வீட்டுக்கு போய் எதுக்கு சும்மா அங்க வந்து நடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் தான். இந்த கிராமத்துல எல்லாம் ஓப்பன் தான், மறவே இருக்காது. அப்படியே கிண்டல் பண்ணி வெளில அனுப்புறாங்க. அதுக்கு பாட்டை பாருங்க. அறப்பறுக்க தெரியாத அறிவாளிக்க வாக்கப்பட்டேன், அறப்பறுக்க தெரியாத அறிவாளிக்க வாக்கப்பட்டேன், அரப்ப நான் இருக்கிற அறிவாளியே வீட்டுக்கு போயான், திருவாணி நம்பு உடஞ்சவரே மாமே வெகு நாள நம்பி இருந்தவரே. அரப்பறுக்க தெரியாத அறிவாளிக்கு வாக்கப்பட்டான், அரப்பறுக்க தெரியாத அறிவாளியே நீ வீட்டுக்கு போயேன், திருவாணி நெம்பு உடஞ்சவரான். திருவாணி அந்த நெம்பு உடஞ்சிச்சுன்னா நம்ம தோடு போட முடியுங்களா? அந்த மாதிரி திருவாணி நெம்பு உடஞ்சவரே மாமே வெகு நாளா நம்பி இருந்தவரே. அந்த மாதிரி கொத்து கொத்த தெரியாத கோமாளிக்க வாக்கப்பட்டான், கொத்து கொத்த தெரியாத கோமாளிக்க வாக்கப்பட்டான், கொத்த நான் கொத்துறேன் கோமாளிய வீட்டுக்கு போயான், கொத்த நான் கொத்துறேன் கோமாளிய வீட்டுக்கு போயான், திருவாணி நம்பு உடஞ்சவரே மாமன் வெகு நாளா நம்பி இருந்தவரே. அப்படி பாடுறாங்க. இந்த மாதிரி நீ இருக்கியன்ட்டு கேலி பண்ணி பாடுறாங்க அவங்க ஹஸ்பண்டே. இது வந்து அறுவடை பாட்டு, அறுப்பறுக்கும் போது பாடுற பாட்டு. அது மாதிரி கும்மி பாட்டு. கும்மி பாட்டுனா ஊர்ல கிராம தேவதை, அந்த கிராமத்து தெய்வத்தை வணங்கும் போது அந்த கரகத்தெல்லாம் அந்த சாமிக்கு கரகம் எடுக்கிறதெல்லாம் போற்றி சிறப்பா பாடுவாங்க. அந்த ஒவ்வொரு தெருவுக்கு என்னென்ன கரகம் என்னென்ன ஜோடிச்சு வர்றதுங்கிற. ஏ ஓரா நல்ல என்னம்மா கரகமடி ஆகும் அப்படி ஒரு பாட்டு பாடுவாங்க. ஓரம் தெருவுல ஒன்னா கரகமம்மா ஒன்னா கரகமம்மா, நம்ம தெருவுல பொண்ணு கரகமம்மா பொண்ணு கரகமம்மா, பொண்ணு கரகத்தை பூவால சோடிங்கம்மா பூவால சோடிங்கம்மா. அந்த கரகத்தை எப்படி எல்லாம் அழகா ஜோடிக்கணுங்கிறத இந்த பாட்டுல பாடுறாங்க. அதுக்கப்புறம் கரும்பு கட்டு பாட்டு. இந்த கரும்பு வெட்டின பிறகு கரும்பை எவ்வளவு ஒரு அந்த ஸ்பீடோட தூக்குவாங்க, விறுவிறுப்பா இருக்கும். அந்த நடவு தொழில் வந்து அப்படியே குனிஞ்சிட்டே நடுவாங்க. ஆனா அந்த கரும்பு இந்த வெயிட் தூக்குறது மட்டும் சோர்வாலாம் நான் செய்யவே முடியாது. ஒரே ஆக்டிவா அவட பரபரப்பா செய்யணும். அந்த கரும்பு வெட்டுறது, அந்த கட்டு கட்டி தூக்குறது, அந்த வண்டியில ஏத்துறதெல்லாம். அப்ப அதுல பாடுறாங்க பாருங்க. ஏ ஒரு கட்டு கரும்பா கரும்பு ஒன்னாலாயிரமா, ஏ ரெண்டு கட்டு கரும்பே கரும்பு ரெண்டாலாயிரமா, ஏ தன்ன நானே தன்னே தானே நானே, ஏ தானே நானே தன்ன தானே நானே. அந்த மாதிரி பாடுறாங்க. எவ்வளவு சுறுசுறுப்பா அந்த தொழிலுக்கு ஏத்த மாதிரி பாட்டு பாருங்க. அதுக்கப்புறம் காதல் பாட்டு. இந்த காதல் பாட்டுன்னு வரும்போது கிராமத்துல ஆண்கள் பெண்கள்லாம் என்னது கேக்குது? சரி கேக்குது. தன்னே நானே தன்னே நானே நானே ஏ நானே நானே. கேக்குதா மேடம்? ஹலோ கேக்குது? சரி சரி. தானே நானே. அதுக்கப்புறம் காதல் பாட்டு. இந்த காதல் பாட்டுன்னு பார்க்கும்போது பெண்கள் எல்லாம் கிராமத்துல அதிகமா தனக்கு பிடிச்சவங்கள டக்குன்னு சொல்லிருவாங்க. வெயிட் பண்ணிட்டுலாம் ரொம்பலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கிற பழக்கம் நான் பார்த்த வரைக்கும் கிராமத்துல கிடையாது. பிடிச்சா பிடிக்குது, பிடிக்கலாம் போ, அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு காதல் பாட்டை பார்த்துடலாம். அவரு வருவாரா வரமாட்டார் அவரு மோட்டார் வண்டியிலே, அவரு தருவாரா தரமாட்டார் அவரு தங்க கையினாலே, காக்கா மூஞ்சி அத்தை மாவா கண்ணி வச்சு தாக்குறானே, வருவாரா வரமாட்டார் அவரு மோட்டார் வண்டியிலே, அவரு தருவாரா தரமாட்டார் அவரு தங்க கையினாலே. காக்கா மூஞ்சி மாதிரி உள்ள அத்தம்மா வந்து ரொம்ப பாத்துக்கிட்டே இருக்காராம். அதனால ஏதாச்சும் பதில் சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் விரும்பும் அந்த காதலர்கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அழைப்பு வருமான்னு சொல்லிட்டு. அப்புறம் வாங்க வேணும் மல்லிகப்பூ வைக்க வேணும் கொண்டையில, வருவார வர மாட்டார் அவரு மோட்டார் வண்டியிலே, அவரு தருவார தர மாட்டார் அவரு தங்க கையினாலே. எட்டாம் திருவிழாவா இடது புற வரிகள, வருவார வர மாட்டார் அவரு மோட்டார் வண்டியிலே, அவரு தருவார தர மாட்டார் அவரு தங்க கையினாலே. எட்டாம் திருவிழா கோவில்ல நடக்குதோ அப்ப கூட வரமாட்டேங்கிறாராம். அது கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எப்படி எல்லாம் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒருத்தர் தன் காதலர் சொல்றாரு அந்த அம்மாட்ட வந்து, இந்த மாதிரி நான் எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு. அதுக்கு அந்த அம்மா கேக்குறாங்க பாருங்க, பார்த்த உடனே ஓகே சொல்லல, பார்த்த உடனே சம்மதம் தெரிவிக்காம அந்த அம்மா சொல்றாங்க, ஆசை உறவாகுமா, உன் ஆதரவு எனக்கு சோறு போடுமா, ஆனாலும் மதுரை சரவிளக்கு மாதிரி இருக்கியே, உன்னை நான் மறக்க முடியலையே, இப்படி எல்லாம் சொல்லிட்டு ஆனாலும் உன்னை மறக்க முடியலையே அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. ஏ ஆசை நல்ல உறவாகுமா தன்னானே நானே, அங்க ஆதரவு சோறாகுமா தன்னான நானே, ஏ மருத நல்ல சரவிளக்கே தன்னானே நானே, உன்னை மறக்க மன கூடலையே தன்னானே நானே, ஏ தானே தன்னே நானே நன்னே தன்னானே நானே, ஏ நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே. எப்படி அழகா இருக்கு பாருங்க அந்த பாட்டு.